ஓம் நம சிவாய, சிவாய நமோ. காசியை விட பல மடங்கு புண்ணியம் தரும் திருத்தலம் எங்கு உள்ளது தெரியுமா? நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஒரு சமயம் சிவபெருமான் உமையவளுடன் ரிஷப வாகனத்தில் உலகை வலம் வந்தார். அப்பொழுது பல திருத்தலங்களை காட்டி அதன் சிறப்புகளை எடுத்துரைத்தபடி வந்தார். ஈசன் காசி, காஞ்சிபுரம், காளஹஸ்தி என பல திருத்தலங்களுக்கு திருத்தலங்களை உமையவளுக்கு காட்டி ஈசன் ஸ்ரீவாஞ்சியத்தின் மகிமையை கூறும் பொழுது, காசியை விட பன்மடங்கு உயர்வான புண்ணியத்தலம் இது. இங்கு இங்குள்ள தீர்த்தமான குப்த கங்கை கங்கையை விட மிகவும் புனிதமானது. இந்த தலத்தில் ஓர் இரவு தங்கி இருந்தாலே கைலாயத்திலே சிவகணமாக இருக்கும் புண்ணியம் கிடைக்கும். ஒரு நாள் நைட் படுத்திருந்தாலே, கோவிலில் ஒரு நாள் தங்கியிருந்தாலே போருமா, கைலாயத்தில் சிவகணமாக இருக்கும் புண்ணியம் கிடைக்கும் என்று கூறினார். இதையடுத்து ஸ்ரீவாஞ்சியத்தில் தங்க உமையவள் திருவுளம் கொண்டாள். எனவே எனவேதான் இத்திருத்தல நாயகிக்கு வாழ வந்த நாயகி என்ற பெயர் வந்ததாக தல வரலாறு கூறுகிறது. துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்கி கலியுகம் தொடங்கியதும் சரஸ்வதி நதிக்கரையில் தவம் இருந்த சர்வா என்ற முனிவர் துடிதுடித்து போனார் துடித்து போனார். கலியுகத்தில் தர்மம் அழிந்து விடுமோ என்ற கவலை அவரை வருத்தியது. அப்போது ஸ்ரீவாஞ்சியம் என்ற வார்த்தை அசரீரியாக அங்கு ஒலித்தது. இதையடுத்து முனிவர் கோவிலை நோக்கி ஓடினார். அவரை கலி துரத்தி கொண்டிருந்தது. இதனால் முனிவர் சிவாய நம, ஸ்ரீவாஞ்சியம் அபயம் என்று கூறியபடியே சென்றார். பக்தனின் குரல் கேட்டு வாஞ்சிநாதன் அங்கு தோன்றினார். தோன்றி முனிவரை துரத்தி வந்த கலியை ஸ்ரீவாஞ்சியத்திற்கு சற்று தொலைவிலேயே தடுத்து நிறுத்தினார். ஈசன் கலியை தடுத்து நிறுத்திய இடம் தற்போது கலிமங்கலம் என்று வழங்கப்படுகிறது. காசியில் வழங்கப்படுவது போல் ஸ்ரீவாஞ்சியத்திலும் காசி கயிறு காசி கயிறு எனும் கருப்பு கயிறு வழங்கப்படுகிறது. காசியில் பாவமும் புண்ணியமும் சேர்ந்தே வளர்கிறது. அதனால் நம் பாவங்களுக்கு கால பைரவர் தண்டனை வழங்குகிறார். ஆனால் ஸ்ரீவாஞ்சியத்தில் புண்ணியம் மட்டுமே வளர்கிறது. அதனால் பைரவர் தண்டனை இங்கு இல்லை. இத்தலத்த பைரவர் தண்டத்தை கீழே வைத்துவிட்டு தியான நிலையில் யோக பைரவராக மேற்கு நோக்கி எழுந்தருளி இருக்கிறார். நாய் வாகனமும் பைரவருக்கு இத்தலத்தில் இல்லை. இவரை ஆசன பைரவர் என்று அழைக்கின்றனர். ஸ்ரீவாஞ்சியத்தின் தல விருட்சமாக விளங்குவது சந்தன மரமாகும். தல விருட்சம் வந்து இதுக்கு சந்தன மரமாகும். கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமான கோயில் காட்சி அளிக்கிறது. கம்பீரமாக கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்தை ஐந்து நிலையில் உள்ள ராஜகோபுரத்தில் க கம்பீரமாக காட்சிக்கிறது. இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் குப்த கங்கையில் நீராடி, குப்த கங்கை தான் குளத்துல அதை நீராடி அருகே உள்ள கங்கைக்கரை விநாயகரை வழிபட வேண்டும். பின்னர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் யமதர்மராஜனை வழிபட்டுவிட்டு பின்னர் அனுக்கிரக விநாயகர் பாலமுருகனை வழிபட வேண்டும். அதன் பிறகுதான் மூலவர் ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமியையும் மங்களாம்பிகையையும் தரிசனம் செய்து வணங்க வேண்டும். இங்குள்ள குப்தகங்கை தீர்த்தம் சிவபெருமானின் சூலத்தால் பாவங்களை போக்கிட உருவாக்கப்பட்டது. இது தன்னிடம் வந்து நீராடுபவர்களின் பாவங்களை ஏற்பதாக ஐதீகம். குப்தகங்கை தீர்த்தம் தனது ஆயிரம் கலைகளில் ஒன்றை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதமுள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கலைகளுடன் இங்கு காட்சி தருகிறது என்றால் இந்த தீர்த்தத்தின் மகிமையை வார்த்தைகளால் அளவிட முடியாது. கும்பகோணத்தில் இருந்து நன்னிலம் செல்லும் சாலையில் அச்சுதமங்கலம் அச்சுதமங்கலம் என்ற கிராமத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஸ்ரீவாஞ்சியம் திருத்தலம். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் சிவபெருமானே போற்றி போற்றி. உன் ஆழ்ந்த கருணையை பெற என்ன தபம் செய்தேனோ. சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப விசேஷமாக இருக்கும் அங்கே. கா எவ்வரி கா கார்த்திகையில் உள்ள எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலையும் அவசியம் அங்கே விசேஷங்கள் ரொம்ப இது அவசியம். முடிஞ்சவா குப்த கங்கையில் போய் சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு ஒரு அந்த எல்லாம் வல்ல அந்த வந்து அந்த அந்த கோயிலில் போய் நம்ம குப்த கங்கையில் வழிபட்டுட்டு அது ஸ்நானத்தை பண்ணி நம்ம வாஞ்சிநாதரையும் மங்களாம்பிகையும் யமதர்மராஜாவையும் எல்லாரையும் வணங்கிட்டு வந்தோம்னா அவ்வளோ மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லியிருக்கா. எல்லாரும் முடிஞ்சவா போயிட்டு வாங்க. சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம. நம பார்வதிபதே அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குறை நிறை இருந்தால் மன்னிக்கவும்.